வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, குருமூர்த்தி இருக்கார்ல, அவர் நியூஸ் 18 அப்படிங்கிற சேனலுக்கு நேர்காணல் கொடுத்துருக்காரு. நம்ம ஊர் கார்த்திகை செல்வனுடைய நியூஸ் 18 கிடையாதுங்க, நேஷனல் மீடியா நியூஸ் 18 நேர்காணல் கொடுத்துருக்காரு. சமீபத்தில் அமித்ஷா தமிழகம் வந்திருந்த போது குருமூர்த்தி அவர்களோட நீண்ட நேரம் ஆலோசனை நடத்தினாரு அமித்ஷா. அந்த அளவுக்கு அரசியல் அனுபவம் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு நபராக குருமூர்த்தி இருக்காரு. குருமூர்த்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அண்ணாமலை மாநில தலைவர் பொறுப்பில் இருந்தாலும் இல்லைனாலும் அவர் தான் தமிழக பாஜகவுடைய முகம். 2026 சட்டமன்ற தேர்தலில் கேம்பெயின் இருக்கு பார்த்தீங்களா, பிரச்சாரம், அந்த பிரச்சாரத்துடைய முகமாக அண்ணாமலை தான் இருப்பார் BJPக்கு அப்படின்னு குருமூர்த்தி சொல்லியிருக்காரு. குருமூர்த்தி சொல்றது நடந்தாதான் டெஃபினட்டாக பாஜகனால சட்டமன்ற தேர்தலில் ஸ்கோர் பண்ண முடியும். அண்ணாமலை கேம்பெயின் பண்ணால் மட்டும்தான் வாக்குகள் விழும். அதுவும் பாஜகவுடைய வாக்குகள் அதிமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும் அப்படின்னா அண்ணாமலை சொல்லணும். அண்ணாமலை எப்போ சொல்லுவார்? நியாயமான தொகுதிகள் கிடைச்சிச்சு அப்படின்னா 12% ஓட் ஷேர் இன்னைக்கு BJPக்கு இருக்கு. அதிமுக பாஜக இந்த கூட்டணி BJPக்கு ஒரு ஃபேவரான தொகுதிகளை ஒதுக்குனாங்கன்னா, 50+ அப்படிங்கிற தொகுதிகள் ஒதுக்குனாங்கன்னா அண்ணாமலை டெஃபினட்டாக பாஜக போட்டியிடக்கூடிய எல்லா தொகுதிகள்லையும் கேம்பெயின் வந்து பண்ணுவார். ஸோ டெல்லி மேலிடம் அண்ணாமலை எதிர்பார்க்கக்கூடிய தொகுதிகளை வாங்கி கொடுக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. டெஃபினட்டாக பிரச்சாரத்துடைய முகமாக அண்ணாமலை இருப்பார். என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மதிமுக கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பு. வைகோவுடைய பையன் துரை வைகோ இருக்கார்ல, அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா முதன்மை செயலாளர் அப்படிங்கிற அந்த போஸ்டை ராஜினாமா பண்ணியிருக்காரு. நான் பொறுப்புல இருந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. உடனே வைகோ நியூஸை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சிச்சு, பொறுப்புல இருந்து துரை வைகோ விலகுனது எனக்கு பெரிய அதிர்ச்சியா இருக்கு அப்படின்னு வைகோ குறிப்பிட்டிருக்காரு. இப்போ பிரச்சனை என்னன்னா, மதிமுக கட்சியுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய மல்லை சத்யாவுக்கும் முதன்மை செயலாளராக இருக்கக்கூடிய துரை வைகோக்கும் பயங்கர பிரச்சனை, பயங்கர சண்டை ஓடிக்கு இருக்கு. அதன் எதிரொலியாக தான் இப்ப துரை வைகோ இந்த தலைவலி எனக்கு வேண்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்புல இருந்து விலகியதாக செய்திகளை பார்க்க முடியுது. இப்ப கூட மல்லை சத்யா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, என்னுடைய அடையாளமே மதிமுக தான், என்னுடைய கையில மோதிரத்தை பாருங்க வைகோவுடைய படம் இருக்கும், என்னுடைய செயினை பாருங்க கழுத்துல இருக்கிற செயின்ல வைகோவுடைய படம் இருக்கும், என்னுடைய அடையாளமே மதிமுக தான், நான் தான் வைகோவுடைய சேனாதிபதி அப்படின்னு மல்லை சத்யா சொல்லியிருக்காரு. உடனே இந்த பக்கத்து துரை வைகோ என்ன சொல்லியிருக்காருன்னா, மதிமுக இருக்கக்கூடிய எல்லாமே சேனாதிபதி தான் அப்படின்னு அவர் சொல்ல பெரிய பஞ்சாயத்து ஒன்று ஓடிக்கு இருக்கு. இந்த பக்கத்து பாமக இருக்காங்க பார்த்தீங்களா, பாமகல அப்பா மகனுக்கு இடையே பிரச்சனை ஓடிக்கு இருக்கு. தலைவர் பொறுப்புல இருந்து அன்புமணியை நீக்கிறேன் அப்படின்னு ராமதாஸ் அறிவிக்கிறாரு. அன்புமணி என்ன அறிக்கை வெளியிடுறாருன்னா, பொதுக்குழுவை கூட்டி என்னை வந்து தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க, எலெக்ஷன் கமிஷனும் என்னை தலைவராக அங்கீகரிச்சுட்டாங்க, நான் தான் தலைவராக செயல்படுவேன் அப்படின்னு அன்புமணி சொல்றாரு. இப்போ பாஜக சொன்ன விஷயம் திமுகவை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, வாரிசு அரசியலை முன்னிலைப்படுத்தக்கூடிய பார்ட்டிஸ் இருக்காங்களே, அந்த கட்சிக்குள்ள சமீப காலமாக சலசலப்பு அதிகரிச்சுக்கிருக்கு. உதாரணம் அதிமுக, பாமக, இந்த வரிசையில் திமுகவும் இடம்பெற போதோ அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு பரபரப்பை கிளப்புறாங்க. திமுகவும் ஒரு ஃபேமிலி பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பார்ட்டி தான். ஃபர்ஸ்ட் கருணாநிதி இருந்தார், அடுத்து ஸ்டாலின் வந்தார், அடுத்து உதயநிதி ஸ்டாலினை இப்போ ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. இப்போவே உதயநிதியுடைய பையன் இன்பநிதி கட்சி நிகழ்ச்சிகளில் தலையை காட்ட ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ அவங்களும் ஃபேமிலி பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பார்ட்டி. பாமக மதிமுக வரிசையில் அடுத்து திமுகவும் இருக்குமோ அப்படின்னு பாஜக பரபரப்பை கிளப்புறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவை இதனால தான் பார்ட்டி வித் டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்றோம். எங்க கட்சியில குடும்ப அரசியல் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, யாரு வேணாலும் தலைவராக வரலாம். இப்போ கூட பாருங்க, அண்ணாமலை தலைவர் பொறுப்புல இருந்து விலகிட்டு நயினார் வந்து இப்போ தலைவராக வந்திருக்காரு. ஏதாவது ஒரு சின்ன சலசலப்பு இருந்துச்சா அண்ணாமலை முகத்துல எவ்வளவு சந்தோஷம் பாருங்க. மத்திய பிரதேசம் எடுத்துக்கோங்க. மத்திய பிரதேசத்துல சிவராஜ் சிங் சௌகான் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணாரு? எத்தனை வருடங்கள் அனுபவம் இருக்கக்கூடிய ஒரு தலைவர், அவரை முதல்வர் பொறுப்புல இருந்து நீங்க விலகுங்க அப்படின்னு டெல்லி மேலிடம் உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. மறு வார்த்தை பேசாம அந்த பொறுப்புல இருந்து விலகுறாரு. மகாராஷ்டிரா எடுத்துக்கோங்க, தேவேந்திர பட்னாவிஸ் துணை முதல்வராக பொறுப்பேற்றுக்கிட்டாரு. யாருக்காக? டெல்லி மேலிடத்துடைய ஒரு சொல்லுக்காக துணை முதல்வராக தேவேந்திர பட்னாவிஸ் பதவி ஏற்றுக்கிட்டாரு. ஸோ இதனால தான் நாங்கள் பாஜகவை பார்ட்டி வித் டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு பாஜகவினர் சொல்ல இது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இது ரெண்டு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் இருக்கார்ல, அவர் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இது இப்போ ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. 0%, அதாவது 0% கஞ்சா பயிரிடக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு தற்போது இருந்து வருது அப்படின்னு மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. கஞ்சா 0% அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இப்போ பாஜக ஒரு நியூஸ் கார்டை ஷேர் பண்றாங்க. இன்னைக்கு காலையில நியூஸ் பேப்பர்ல, நியூஸ் சேனல்ஸ்ல இந்த செய்தி வந்துச்சு. சேலம் பக்கத்துல ஓமலூர்ல கஞ்சாவை வீட்டுக்கே சென்று விற்பனை செய்ததாக, டோர் டெலிவரி செய்ததாக தாய் மகன் கைது. அவங்களை கைது செஞ்சு அவங்க கிட்ட இருந்த 3 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இன்னைக்கு காலையில வந்த செய்தி. சுகாதாரத்துறை அமைச்சர் சொன்னாரு, 0% கஞ்சா பயிரிடக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு தற்போது இருக்குதுன்னு சொன்னாரு. டோர் டெலிவரி செஞ்சுக்கிருக்காங்க கஞ்சாவை. என்ன விஷயம், இவ்வளோ பெரிய முரண்பாடா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த நியூஸ் கார்டை ஷேர் பண்ணி கேள்வி எழுப்ப இது ஒரு டிபேட்டாக மாறி இருக்கு. இந்த 3 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.